மனைவியர்களை மகிழ்ச்சிப்படுத்துங்கள் என்றார்கள். உலக அரங்கில் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை. குடும்ப வாழ்க்கை என்பது எப்போதும் சந்தோஷமாகவே இருக்க வேண்டும் என்றார்கள். ஒருவர் மற்றவரை திருப்திப்படுத்தி வாழுங்கள் என்றார்கள். இந்த வாழ்க்கையில் புரிதல் மிக முக்கியம் என்றார்கள். உலகத்தில் பல பேர் தோற்று போன இடம், ஆன்மீக தலைவர்களிலும் கூட பல பேர் குடும்ப வாழ்க்கையில் நல்ல பெயர் பெறவில்லை. நாட்டிலும் சமூகத்திலும் அந்தஸ்தோடு வாழ்ந்த பல பேர் தங்கள் இல்லத்தில் அந்த பெயரை தக்க வைக்க முடிவதில்லை. மனைவியர்களுக்காக நேரம் கொடுப்பார்கள் என்றார்கள். இன்றைக்கு நேரம் கொடுப்பதை குறைந்திருக்கிறது. குடும்பங்களிலே கலகலப்பு இருக்க வேண்டும், குடும்பங்களில் கலகம் நடக்கக்கூடாது என்றார்கள். எந்த வீடுகளில் சண்டை நடக்குமோ அந்த வீட்டில் அருள் இருக்காது என்றார்கள். எனவே இங்க இருக்கிற எல்லோருக்குமாக சொல்வேன், குடும்ப வாழ்க்கையை அழகுபடுத்துங்கள். அல்லாஹ் கிடைக்கிற இடம்.